பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. யாராலே? என் தேவனாலே. யாராலே? என் நேசப்பாவானால. யாராலே? என்னுடைய கர்த்தாவினாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே. எல்லா காரியங்களும் அவரால் செய்ய முடியும். வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அற்புதங்களையும் அதிசயங்களையும் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய வல்லமையுள்ள தேவனாக அவர் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? எரேமியா தீர்க்கதரிசி எழுதின புத்தகம் அதிகாரம் 32வது அதிகாரம் 17வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ தேவரீர் உம்முடைய மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய புயத்தினாலும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வானத்தை படைத்தவர், பூமியை படைத்தவர், மனிதர்களை படைத்தவர், மிருக ஜீவன்களை படைத்தவர், உலகத்திலே வாழக்கூடிய உயிருள்ள ஜீவன்கள் அனைத்தையும் படைத்தவர் அவர். உயிரை கொடுத்தவர் அவர், உருவாக்கினவர் அவர், எல்லா பொருட்களையும் ஜோடி ஜோடியாக உருவாக்கியவர் அவர். எவ்வளவு யோசனையோடு கூட, எவ்வளவு ஆசையோடு கூட, எவ்வளவு நேசத்தோடு கூட இந்த உலகத்தை உருவாக்கி இருக்கிறார். நீங்க ஏசப்பாட்ட கேளுங்க, ஏசப்பா இவ்வளவு அற்புதமா செஞ்சிருக்கிறீங்களே, எங்களுக்கு ஏன் ஏசப்பா இவ்வளவு சோதனையை கொடுக்குறீங்க? எங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுங்க, எங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுங்கன்னு சொல்லி ஏசப்பாட்ட கேளுங்க. அவரால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் எதுவுமே இல்லை. எல்லாம் அவரால செய்ய முடியுங்க. உங்க வாழ்க்கையை மாற்றுவார், உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார், உங்களுடைய கடன் பிரச்சனைகளை மாற்றுவார், உங்களுடைய வியாதியை மாற்றுவார், நல்ல சுகத்தை தருவார், அற்புதங்களை செய்வார், அடையாளங்களை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. எல்லாமே அவரால் செய்ய முடியும். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, ஒரு அதிசயத்தை இந்த சூழ்நிலையில நாங்க எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்க கஷ்டத்துல, கவலையில, வேதனையில, நிந்தையில, அவமானத்துல, ஆண்டவரே வியாதியில, நாங்க சுகவீனப்பட்டிருந்த நேரத்துல ஆண்டவரே ரொம்ப வேதனையோடு கூட இருந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை, நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு சூழ்நிலைகளை எங்களுக்கு நீங்க தரும்படியா ஜெபிக்கிறோம். நாங்க யார்கிட்ட ஐயா கேட்க முடியும்? வெளியேறப்பட்ட உங்களுடைய ரத்தத்தினால நாங்க கேட்கிறோம். ஆமாண்டவரே, என்னுடைய நாமத்தினால கேளுங்க, எல்லாமே நான் உனக்கு செய்வேன்னு சொன்னீங்களே, நீங்க செய்யும்படியா ஜெபிக்கிறோம். பார்க்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க செய்யுங்கப்பா, அதிசயங்களை அற்புதங்களை வாழ்க்கையில செய்யும்படியா ஜெபிக்கிறோம். அப்படியே நீங்க செய்ய போறக்காக நன்றி செலுத்துகிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதிக்கு நமக்கு எல்லாவற்றையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.